சார், ஐந்தாவது செய்தியாக Jammu and Kashmir bar council association அவங்க அங்கே இருக்கக்கூடிய அந்த வழக்கறிஞர் சங்கம் வந்து காஷ்மீர் சர்ச்சை அப்படிங்கிற ஒரு வாசகத்தையே அந்த சரத்துல இருந்து நீக்கியிருக்காங்க சார். இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒவ்வொரு பார் கவுன்சில் அமைப்புகளும் தங்களுடைய பைலா என்று சட்டங்கள் போட்டிருப்பாங்க, ஷரத்துக்கள். அதே போல் ஜேஎன்கேனுடைய பார் கவுன்சிலில் இது நாள் வரைக்கும் ஒரு ஷரத்து இருந்தது, அதை நீக்கி இருக்கிறார்கள். இப்போ அது என்னென்னா, இந்த வழக்கறிஞர்களுக்காக என்ன இதெல்லாம் வரிசையாக இருக்கும், கடைசியாக ஒரு பேராகிராஃப் இருக்கும். என்னென்னா, ஜம்மு காஷ்மீர் பிரச்சனைக்கு சுமூகமான தீர்வுக்கான ஆவண செய்வதற்காகவும் இந்த பார் கவுன்சில் செயல்படும் அப்படின்னு ஒரு பேரா. இப்போ அந்த பேராகிராஃபை நீக்க சொல்லி அந்த பார் கவுன்சிலை தீர்மானம் போட்டு நீக்கியிருக்கிறார்கள். அது ஏன் நீக்கியிருக்கான்னு அதுக்கு காரணம் சொல்லியிருக்கான். Jammu and Kashmir is an integral part of India. இந்த நாட்டுடைய ஒருங்கிணைந்த பகுதியாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்கும்போது அது என்ன பிரச்சனை, என்ன சுமூகமான தீர்வு என்ன காண்றது, இந்த பேராகிராஃபை தூக்குடான்னு சொல்லி தூக்கியிருக்கிறார்கள். இப்போ தான் சமீபத்தில் வந்து நம்ம அமித்ஷாஜி அவர்கள் சொன்னாங்க, ஷியாம் பிரசாத் முகர்ஜி பாரதிய ஜனசங்கத்துடைய முக்கியமான மூத்த தலைவர்கள் ஒருத்தர், இன்றைய பிஜேபிக்கு முக்கியமான ஒரு வழிகாட்டியாக அந்த காலத்தில் இருந்தவர். நம்ம நாட்டில் வந்து ஒரே நாட்டில் வந்து இரண்டு சட்டங்கள், இரண்டு தேசிய கொடிகள் இருக்கக்கூடிய அவலநிலை இருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் தனி தேசிய கொடி இருந்தது, தனி சட்டம் இருந்தது.
ஓ
அதெல்லாம் நீக்கணும் என்று சொல்லி பாத யாத்திரையாக நடந்து ஜம்மு காஷ்மீருக்குள்ளே போகிறார். வரக்கூடாது என்று காங்கிரஸ் அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு காங்கிரஸ் அரசு நிர்பந்தம் கொடுத்த பிறகு கூட உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என்று எச்சரிக்கை விடுத்தார்கள். அப்பயும் மீறி போனார். அங்கே போய் காஷ்மீருக்குள்ளார மர்மமான நபர்களால் மர்மமான முறையில் இறந்து போனார். அவருடைய தியாகத்தினால்தான் அதனுடைய அந்த தியாகம் போட்ட விதை தான் இன்றைக்கு இந்த 300 நீக்கப்பட்டதுக்கான முக்கியமான காரணமாக அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நாடு என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கின்றது என்று அவர் சொன்னார். இன்றைக்கு அதே ஜம்மு காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா, எங்கள் கம்பெனி ஜம்மு காஷ்மீரில் துவங்குறதுக்கு நீங்கள் வந்து ஆதரவு இது கொடுங்க, அனுமதி கொடுங்க என்று சொல்லி ஜேஎன்கே கவர்மெண்ட்டுக்கு அப்ளிகேஷன் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட கம்பெனிலேருந்து அப்ளிகேஷனே வந்திருக்கு.
ஓ
ஒரு பெரிய மாற்றம். 307க்கு பிறகு இந்தளவுக்கு ஒரு முக்கியமான மாற்றம் வந்திருக்கிறது. இதோட ஒரு வேடிக்கை பாருங்கள், இந்த பார் கவுன்சில் இருக்கு இல்லையா, பார் கவுன்சிலில் தேர்தலே வந்து ஒழுங்காக நடந்ததே கிடையாது. 370 நீக்கப்பட்ட பிறகுதான் இந்த பார் கவுன்சிலுடைய தேர்தலே ஒழுங்காக நடந்து முடிந்திருக்கிறது. அவங்களும் அதை சொல்கிறான். அப்போ உண்மையான ஜனநாயகமே பார் கவுன்சில் ஜனநாயகம் கூட வந்து 370 போனால் தான் வருது.
நம்ம இதே இந்த முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இதே பார் கவுன்சில் காங்கிரஸ் ஆட்சி நடந்த போது பல முறை நம்ம நாட்டை எதிர்த்து பல தீர்மானங்களை, இந்தியன் கவர்மெண்ட் என்ற பேர் கொண்ட வாசகங்கள் கொண்ட பல தீர்மானங்களை இதே பார் கவுன்சில் நிறைவேற்றி இருக்கிறது. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பல தீர்மானங்களை இதே பார் கவுன்சில் நிறைவேற்றியிருக்கிறது. அந்த பார் கவுன்சில் இப்படி மாட்டி இருக்கிறது என்று மாற்றத்துக்கு என்ன காரணம்? இதான் நம்ம யோசிக்கணும். யாரை வந்து எங்கே எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி டீல் பண்ணால் ஒழுங்காக இருப்பான். சரிங்களா? அதே வாய் தான் இப்படி இப்படி இருக்குது. அதனால் எதை சரியானபடி செய்ய வேண்டுமோ அதை மோடி அரசு செய்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிவினைவாதத்தை அடக்கி Jammu Kashmir is fully restored to Indian government அப்படிப்பட்ட சூழ்நிலையை நோக்கி கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய உள்துறை அமைச்சகத்துடைய மிகப்பெரிய வெற்றியில் ஒன்றாக 370 நீக்கம் நாம் பார்க்க முடிகிறது. அது சம்பந்தமாக பல நல்ல செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. அதில் இன்னும் ஒரு செய்தியாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.